ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே கவிதாலயா கிருஷ்ணன் அவர்கள் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி கணேஷ் அவர்கள் இறப்பிற்கு பின் ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. அதாவது நாகேஷ் மற்றும் டெல்லி கணேஷ் உங்க ரெண்டு பேர் மேலே கமல் சார் வந்து ஒரு அட்மைரேஷன் வந்து வச்சுருந்தாரு. ஸோ அவர் அட்மையர் பண்ணி அவங்களுக்கு ரோல் கொடுத்ததுனால ரெண்டு பேருமே வந்து சோட போகலை, பயங்கரமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணி கமல் சாருக்கு வந்து திருப்பி ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கொடுத்தாங்க. அதனால தான் நிறைய படங்களில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நாகேஷ் அவர்களையும் டெல்லி கணேஷ் அவர்களையும் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ அது வந்து ரொம்ப ஃப்ராங்காக கவிதாலயா கிருஷ்ணன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இன்னும் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு டெல்லி கணேஷ் அவர்களை அவங்களுடைய ஃபேமிலியை வந்து சந்திச்சு விட்டு அடுத்து அவருடைய பையனுக்கு ஏதாவது வந்து பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் படத்துலையோ இல்லை வந்து ஏதோ ஒன்றில் சப்போர்ட்டிவாக வந்து கமல் சார் இருப்பார். மேபி பிக் பாஸ் கூட ரெஃபர் பண்ணலாம், சொல்ல முடியாது. ஏன்னா அதுவும் ஒரு பிளாட்ஃபார்ம் தான் டு ஷோகேஸ் the talent அப்படிங்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? டிசம்பர் ஒன்பதாம் தேதி கமல் சார் வந்து இங்கே சென்னைக்கு சும்மா கிளம்பி வராப்புல. ஸோ வந்துட்டு அடுத்தடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான ஒர்க் வந்து போகும். அதுக்கு தான் ஒரு இன்டர்வியூவில் லேட்டஸ்ட்டாக கேட்டிருக்காங்க, என்னங்க அடுத்து கமல் சார் வந்துட்டு ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறாங்க, நீங்கள் இருக்கீங்களா, ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னு மாதிரி கேட்ட உடனே இது வரைக்கும் எனக்கு வரல, ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜெயிலில் நடிச்சிட்டேன், இப்போ அதே ஒரு வாய்ப்பு கமல் சார் வந்து எனக்கு கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். இப்போ அப்போ ஒன்று ஒரு கேள்வி கேட்டாங்க ஆங்கர், அப்போ இப்போ இன்னும் ரஜினி படத்துக்கு நீங்கள் உங்களை கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போவீங்களா, அப்போ கூலி படத்துக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னா போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து அதை சொல்லிடுவேன், இல்லை சார் நான் கமல் சார் படத்தை உங்க கூட நடிச்சிட்டேன், நான் கமல் சார் படத்தில் நடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து உங்ககிட்ட வந்து நடிக்கிறேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை, அவர் வந்து அவருடைய கண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் மட்டும் பொண்ணாக இருந்தால் கண்டிப்பாக அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி, இப்பயே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பேன், பட் பொண்ணாக இருந்தால் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி அவருடைய ஃபேன் பாய் மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து இந்த உலக நாயகன் அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அடுத்த உலக நாயகன் யார் அப்படின்றது சினிமா எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து நிறைய விவாதம் போச்சு, நியூஸ் சேனல்ஸ்லாம் நான் பார்த்தேன். அதில் எல்லாத்தையும் டீகோட் பண்ணிட்டு கடைசி யாருமே இல்லைன்ட்டாங்க. என்னடா இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா, ஆமாம், எல்லா கிராஃப்ட்லேயும் பெர்ஃபெக்டாக நெளிவு சுழிவுகள் என்ன எல்லாமே தெரிஞ்ச ஒரே ஒரு கலைஞன் யார்? கமல் சார் தானே. நீங்கள் சிம்பு எடுத்துக்கோங்க, சிம்பு எல்லாம் பண்ணுவார், சரியா? ஆனால் ஒரு சில டிபார்ட்மெண்ட் அவரால் பண்ண முடியாது. இப்போ ரீசெண்டாக அவர் வந்து கொஞ்சம் ஃபார்ம் அவுட் ஆகிட்டார். நீங்கள் அடுத்து வேறு யார் இருக்கா? விக்ரம் எடுத்துக்கோங்க, சூர்யா எடுத்துக்கோங்க, யாருமே டேரக்ஷன் பண்ணல. நீங்கள் சிம்பு மட்டும்தான் ஓரளவுக்கு சொல்லலாம் கமல் சாருக்கு அடுத்து கொஞ்சமாச்சும் எஃபர்ட் போடுறதுல. பட் இருந்தாலும் அவரும் வந்து அந்தளவுக்கு நாலேஜ் அப்படிங்கிறது எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் நோ உலகநாயகன் முடிஞ்சு, உலகநாயகன்னா அது கமல் சார் தான் அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃபோடைய ஸ்லாட்டில் இப்போ ஒரு வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டிங்களா எப்படி இருக்குது? சும்மா நாயகனும் தக் லைஃபும் சும்மா ஃப்ரேம் படி போட்டு அலச அலசு அலசுறாங்களா? மணிரத்னம் ஏதோ பண்ணியிருக்காப்புல சம்பவம். மணிபாய் வேற லெவல் சம்பவம் பாய் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து ஸ்ருதி வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க ஸ்ருதி ஹாசன் அவர்கள். அதில் வந்து அப்பா வந்து எமோஜியில் ரிப்ளை பண்ணுற அந்த ஒரு முக்கியத்துவம் பேசியிருந்தோம்ல. அடுத்து நான் ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் அப்பாவுடைய பேர் கமலஹாசன் அப்படின்ற மாதிரி தெரியக்கூடாதுன்றப்ப எங்கள் அப்பா வந்து பல் டாக்டர் அப்படின்ற மாதிரி பேசிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிக்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ வந்து அப்படி இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் என் உலகம் அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. So that is good. அடுத்து உலகநாயகன் பட்டத்தை ஏன் துறந்தார் கமல் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் வந்து திமுகவான். யாரா சொல்கிறான்னு பார்த்தா தமிழிசை சவுந்தரராஜன். ஏங்க நல்லா தானே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏங்க உலகநாயகனுக்கும் திமுக என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி ஒரே சிரிப்பாக இருக்குது. மக்கள் நீதி மய்யம் கட்சி வேற கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? அடுத்து இந்தியன் த்ரீ எடுப்பதற்கு டிமாண்டிங் நூறு கோடி ரூபா பண்ணியிருக்காங்க ரீஷூட்டுக்கு. பாருங்கள் எவ்வளோ பெரிய அமௌண்ட். சங்கரை கூட்டாலே இதான் பிரச்சனை. குவாலிட்டி இருக்கோ இல்லையோ காசை மட்டும் போட்டுருவார். அதில் கமல் சார் வந்து நெகோசியேஷன் கேட்டிருக்காங்களாம். நூறு கோடிலாம் கொடுக்க முடியாது, கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணுங்கன்னு சொல்லி கமல் சார் கிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா கமல் சார் வந்து இனிமேல் full and full control Indian த்ரீல அவர் தான் எடுக்க போறார். எந்த ஷாட் உள்ளே இருக்கணும், எந்த ஷாட் எடுக்கக்கூடாது, எப்படிலாம் மேக்ஸிமைஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்படியே சங்கர் சாருக்கு வந்து கான்ஃபிடென்ட்டும் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி இதை பண்ணுவோம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியன் த்ரீ கண்டிப்பாக உருவாகும். நூறு கோடி ரூபாய் அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்க்குற ஒரு பட்ஜெட். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனியனில் ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்கு. அதாவது சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை. அவர் கார்டு எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பெருமாண்டி ஷூட்டிங் எப்போ ஷூட்டிங் கேன்சல் பண்ண சொல்லிட்டாங்களாம். அப்போ அவர் தயங்கி வந்து கேட்டாங்களாம், ஐயோ என்னடா அது. ஏன்னா அப்போ சேலரில் வந்து கமல் சார் பற்றிலாம் பெருசாலாம் யோசிக்கலையா, யாராக இருந்தாலும் கார்டு எடுத்தால் தான் உள்ள அப்படின்ற மாதிரி சட்டம் போட்டார் போல. இவங்க போய் சொல்லியிருக்காங்க, கார்டு எப்படின்னா கார்டு தானே எடுக்கணும், என்னை யார் சொல்கிறாங்கன்னு தெரியும், நான் தான் இந்த யூனியனே எடுத்து நானும் தகப்ப மாஸ்டரும் தான் வந்து வச்சு செஞ்சோம், இந்த யூனியனில் வந்து உருவாகிறது காரணமே நாங்கள் தான், இப்போ எங்ககிட்டயே நீங்கள் கேட்குறீங்களா, சரி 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 நான் கார்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னாராம். உடனே கலா மாஸ்டர்லாம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, சார் காயத்ரி பேரில் எடுத்துக்கோங்க சார், எதுக்கு சார் நீங்கள் காயத்ரி யூஸ் பண்ணிக்கோங்க சார் அப்படின்ட்டு இருக்காங்க. நோ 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 நோ, இது எல்லாத்துலேயும் நான் நேர்மையாக தான் இருப்பேன், என்னுடைய பேரிலேயே எனக்கு ஒரு கார்டு வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பார்த்துக்கோங்க, ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேயும் நேர்மை தவறாத என்னுடைய கமல்ஹாசன் அவர்கள் எனக்கு மிகப்பெரிய ஒரு பிக்கஸ்ட் இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நம்பிக்கை நம்மளுடைய கருத்துக்களை சொல்ல மீண்டும் சந்திப்போம்.